ஜெயா, ஜெயா, பசிக்குதியா? வீட்டில் சாப்பிட என்ன இருக்கு?
சோறு சோறு சோறுன்னு.
சாப்பாடு எதுவுமே இல்லைங்க. சரி இருங்க, கடையில என்ன இருக்குன்னு பாக்குறேன். இந்த அந்த கடலப்பருப்பு மட்டும் தான் இருக்குது, எதையாவது சாப்பிடு. அக்கா கடைக்கு இதோ வரேன்ப்பா.
நான் வேணா போட்டுமா?
ஓகே ஓகேடா ஓகே.
பொம்பளை பிள்ளைங்க கடைக்கு வந்துட்டா மட்டும் முதல் ஆளா கிளம்புறேன்ருவேன். போய் தொலை.
சொல்லுங்க மேடம், என்ன வேணும்?
நிலக்கடலை இருக்கா?
நீங்க கேட்டா 4 ஏக்கர் நிலமே தருவேன், நிலக்கடலையா தர மாட்டேன்.
நிலம் வாங்குறத பின்னாடி பாத்துக்கலாம், இப்ப நிலக்கடலை மட்டும் கொடுங்க போதும்.
கடலை தானே போட்டுருவோம், நம்ம அதுல தானே ஸ்பெஷலிஸ்டே.
பொண்ணுங்க வந்துட்டா மட்டும் போதும், முதல் ஆளா கிளம்பி ஓடிடுவான். என்ன பண்றா இவ்ளோ நேரமா? இவனை நாலு வார்த்தையா நறுக்குன்னு கேட்கணும். வர்ற இரு. கடலை போட்டது போதும், வந்து வேலையை பாரு.
கடலை ஒண்ணுதான் இருக்குன்னு சொன்னேன், அதையும் கீழே போட்டு நான் பட்னியாவா கிடக்க முடியும்?
இப்படியே குண்டக்க மண்டக்க பேசிட்டு திரி.
குண்டக்க மண்டக்க, குண்டக்கனா என்ன, மண்டக்கனா என்ன?
ஐயோ சாமி, என்னால முடியல, என்னை விட்டுரு.
என்ன உன்னை பிடிச்சா வச்சிருக்காங்க விட்டுருன்ற? எப்படி?
சூப்பர். ஐயோ என்னால பேச முடியல, எனக்கு சத்து இல்ல.
ஏன் வாயில எதுவும் புண்ணா?
ஏய் இப்ப என்ன உனக்கு அவகிட்ட பேசணும் அதுதானே? போ போய் பேசு போ. நான் போய் நானே என் வேலையை பாத்துக்கிறேன்.
இந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்கு எவ்வளோ பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வேண்டியிருக்கு. பள்ளிக்கூடம் படிக்கும் போதே 10 பொண்ணை கரெக்ட் பண்ணேன், வந்துக்கிட்டா என்கிட்ட திறமையை காட்டுறதுக்கு. போ போ. மேடம், டிஸ்டர்பன்ஸ் அதிகமாக இருக்கு, நம்ம ஈவினிங்காக பேசுவோம். Okay, bye bye.
ம்.